என்ற நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி அவர்களே, கழகத்தின் மூத்த முன்னோடியும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மீனவரணியின் மாநில துணைச் செயலாளருமான அண்ணன் இரா மதிவாணனை வழக்கறிஞரணியை சேர்ந்த அருமை சகோதரர் கவி கணேசன் அவர்களே, மாவட்ட கழக வட்ட இளைஞரணி நிர்வாகிகள் உள்ளிட்ட அத்தனை பேரையும் வருக வருக என்று வரவேற்று நம்ம நல்லபடியாக நடத்தி முடிக்க வேண்டும். யாரும் முண்டி அடிக்காமல் வரிசையாக வந்து பெற்று
வந்து உங்களை கொடுக்கணுன்றதுக்காக அவ்வளோ டிராஃப்ட் பண்ணி வந்திருக்காங்க. இந்த நிகழ்ச்சியை பகுதி செயலாளர்கள், பகுதி நிர்வாகிகள் நிகழ்ச்சியில் பங்கெடுத்து
தலைவரே போதீங்க.
தமிழ்ச்செல்வன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர், மாவட்ட மீனவ மன்ற உறுப்பினர்கள்.
நேதாஜி கி. தேவன், பாலகர் விமலா மோகன், மாவட்ட ஓட்டுநர் அணி. அவ்வளவுதான், அவ்வளவுதான். அப்படி கொஞ்சம் வெயிட் பண்ண.
வா, ஏப்பா ஒளி ஒளி மைக்குக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சா? நம்ம சர்வீஸ்கார போவாங்க, டென்ஷன் ஆகாத. கொஞ்சம் ஓரம் வாங்க, ஓரம் வாங்க. அண்ணா, ஒரு செய்து வீட்டுக்கு போங்க. சந்தோஷமா தீபாவளி கொண்டாடுங்க எல்லாரும். வாங்கினவங்க தயவு செய்து வீட்டுக்கு போயிடுங்க. தவறா யாரும் எண்ணாதீங்க. இருக்குது 1000க்கும் மேற்பட்ட பொருட்களை சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர்.